Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna Krishna Krishna.
ஆ? ஆமாம், இல்லை இல்லை, விழா.
பிரசன்னவதனம் தியாய சரஸ்வதி மோபத்ததுரீத சாய்த்வர பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண விரேத்தம் சர்வவிஷயத்தம் சர்வகாரியனுத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஷயத்தம் சர்வசம்பத் பிரசித்தம் ஐஸ்வர்யத்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயன பரிபூர்ண அனுக்கிரகம் ஹரிஷே ஐஷே ஏவம் குண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர கோபிநாத் சதய நட்சத்திர அனன்ய ஆவுத்திர நட்சத்திர நிஷான்வி அஸ்த நட்சத்திரம் உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷய. ரோகிணி நட்சத்திர விஷயம் அருண்குமார் ரமேஷ் மகர ராசு அபிட்ட நட்சத்திர விஷயம் கவிதா அபிராமி ரமேஷ் ஆனந்த் கன்னிராசு தேவி அவிட்ட நட்சத்திர விஷயம் புஷ்பலதா பூர நட்சத்திர விஷயம் ஈஸ்வர் பூரட்ட நட்சத்திர விஷயம் ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷயம்.
சக்திவேல் ரோஹிணி நட்சத்திரம்.
சக்திவேல் ரோகிணி நட்சத்திர விஷயம்.
ஹரிகிருஷ்ண திருவோண
ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷயம். மதிவாணன் சுவாதி நட்சத்திர விஷயம். மஞ்சுளா மகா நட்சத்திர விஷயம். அஜயகுமார் பரண நட்சத்திர விஷயம். ஜீவிதா உத்திரா நட்சத்திர விஷயம்.
சேகரன் அஸ்வின் நட்சத்திரம். சேகரன் அஸ்வின் நட்சத்திரம்.
சேகரன் அஸ்வதி நட்சத்திர விஷயம்.
தேவகி ரோஹிணி நட்சத்திரம்.
தேவகி ரோகிணி நட்சத்திர விஷயம்.
ஹம்சினி புனர்பூச நட்சத்திரம்.
ஹம்சினி புனர்பூச நட்சத்திர விஷயம். முடியாது முடியாது முடியாது.
பாண்டியன் சுவாதி நட்சத்திரம். பாண்டியன் சுவாதி நட்சத்திரம்.
பாண்டியன் சுவாதி நட்சத்திர விஷயம்.
ரேவதி ரேவதி நட்சத்திரம்.
ரேவதி ரேவதி நட்சத்திர விஷயம்.
மகாலட்சுமி மிருகசிரம்.
மகாலட்சுமி மிருகசிரி நட்சத்திர விஷயம்.
ரித்தீஸ்வரன் திருவோணம்.
நிதிஷ்குமார் திருவோண நட்சத்திர விஷயம்.
நவீன்குமார் அனுஷ நட்சத்திரம்.
அனுசத்திர நவீன்குமார் விஷயம்.
விருச்சிக ராசி.
அப்புறம் வாங்க வாங்க யாரு? சம்பத்குமார் மூல நட்சத்திர விஷயம்.
மூல நட்சத்திரம்.
பிரவீனா ஜென்ம நட்சத்திர விஷயம். சுதர்சன் பூஷ நட்சத்திர விஷயம். சண்முகப்பிரிய கேட்ட நட்சத்திர விஷயம்.
சிவா சித்திர நட்சத்திரம். சிவா சித்திர நட்சத்திரம்.
சிவா சித்ரா நட்சத்திர விஷயம்.
பஞ்சவர்ணம் புனர்பூச நட்சத்திரம்.
பஞ்சவர்ணன் புனர்பூச நட்சத்திர விஷயம்.
தமிழ்ச்செல்வன்
தமிழ்ச்செல்வி
தமிழ்ச்செல்வன் மகேஸ்வரி அவிட்ட நட்சத்திரம்.
தமிழ்ச்செல்வன் மகேஸ்வரி அப்படி நட்சத்திர விஷயம்.
அவிட்ட நட்சத்திரம்.
ம் ம் சொல்லுமா, சொல்லியாச்சா?
ராஜேந்திரன் உத்திராட நட்சத்திரம்.
அது உத்திரா நட்சத்திர விஷயம்.
மீனராசி. ஜெயலட்சுமி அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி. ஜெயலட்சுமி அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி.
ஜெயலட்சுமி அவிட்ட நட்சத்திர விஷயம்.
பொருளரசன் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி. பொருளரசன் உத்திராட நட்சத்திரம்.
பொருளரசன்.
என்ன பொட்டு வை, பூ வை, என்ன? தந்த நமகாபம், சாகர சாயிய நமகாபம், பண்டர விட்டலி நமகாபம், வேங்கடஸ்வராய நமகாபம், விஸ்வராம சோமாரதி ரூபாய் நமகாபம், இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம், பிறைவினி தீர்ப்பாய் நமகாபம், மதங்களை கடந்த மகானே நமகாபம், நாகசாயிய நமகாபம், வேண்டுவோர் தரதற்கும் யோகிய நமகாபம், சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம், அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபம், முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபம், உள்ளத்தின் ஒளிர்காபம், ஆனந்தமயமானவரை நமகாபம், சரணடைந்தோரை காப்பரை நமகாபம், யாம் இருக்க பயமே என்பவரை நமகாபம், சித்திரத்தில் உடம்பேசும் தெய்வமே நமகாபம், மாயை விரட்டுவரை நமகாபம், கந்திஷ்டி பில்லி சூன்யம் தீர்ப்பை மகாபம், பிரம்மஞானம் அளிப்பறை மகாபம், குருவார தேவாய நமகாபம், சம்சார பயங்களை போக்குறை நமகாபம், துணியின் புதிய மருந்தென்பாய் நமகாபம், பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம், எளிமை வடிவானாய் நமகாபம், சகலலோக சஞ்சாரியே நமகாபம், முக்காலம் உணர்ந்தரை நமகாபம், மும்மூர்த்தியின் திருவருபை நமகாபம், மூன்றாம் முறையில் காட்சி தருவாய் நமகாபம், முந்தைய வினைகளை அறுப்பறை நமகாபம், சாய்ராம் மந்திரத்தின் சக்தியை நமகாபம், அன்ன பாபாவை நமகாபம், இல்லறமும் நல்லறமே என்பாய் நமகாபம். இளமையிலே துறவியானாய் நமகாபம். உலகெல்லாம் உன் நாமமே நமகாபம். கிருஷ்ணனை பிரியரே நமகாபம். திக்கட்டும் நீயே நமகாபம். திக்கற்றோர்க்கும் நீயே நமகாபம். சத்தரித சப்தாச்சலர்வாய் நமகாபம். அன்னதானமே பிரதிற்கு மருந்தென்பாய் நமகாபம். கூட்டு பிரார்த்தனை குளம் வைப்பாய் நமகாபம். உன்னை போட்ட உளம் போட்ட வைத்தாய் நமகாபம். இசையில் இணைந்து வருவாய் நமகாபம். அன்னவசர அளவில் கொடுப்பாய் நமகாபம். கோதாரி நிதிய கோயில் கொண்டாய் நமகாபம். பூத்தி மாலை அலங்கரிக்கும் முரளி நமகாபம். வியாழமயில் உடனிக்கும் வியாழமூர்த்தியே நமகாபம். பரந்தாமரதர் அருணாச்சாரியாய நமகாபம். கண்கண்ட தெய்வமே கணபதியே நமகாபம். பாரிஜாத மலரே கற்பகத்திருவே காமதர்மே நமகாபம். தன்வினை நோய் தீர்க்கும் தன்வந்திரியே நமகாபம். மீனாட்சி பக்தனை ஆட்செய்தாய் நமகாபம். நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம். ராஜாராம நாமமே தாரக மந்திரம் என்பாம். அன்புக்கு அறிவே நமகாபம். ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபம். ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம். சிவரூப ஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபம். சகலமும் சத்குரு சாயிரூபாய நமகாபம். சத்குரு ஷிரடி சாய்நாதாய நமகாபம். நானாவிதவர்களவத்திர புஷ்பாஞ்சல்யம் சமர்ப்பயாமி. சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். உங்களுக்கு என்ன கோரிக்கை இருந்தாலும் சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. எது வேணாலும் நீங்கள் நம்பிக்கையோடு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணணும். 9 வியாழக்கிழமை விரதம் இருக்கணும். 9 வியாழக்கிழமை விரதம், பசியோடு இருக்கக்கூடாது. பாபாவுக்கு வந்து விரதம் வந்து பசியோடு இருக்க வேண்டியதில்லை. காலையில் உங்களால் இருக்க முடியும் அப்படின்னா காலையில் ஒரு டீ காஃபி ஏதாவது பிஸ்கட் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். மதியம் சமைச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு கொஞ்சம் காக்காய்க்கு போட்டுட்டு சாப்பிடணும். இரவில் சப்பாத்தி பாபாவை நினச்சி நைவேத்தியம் பண்ணிவிட்டு சப்பாத்தி செஞ்சு பாபாவுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா இதே போல் 9 வாரம் வியாழக்கிழமை விரதம். முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு வந்துட்டு போங்க. இல்லை நான் வெளியூர் போகிறேன் வரணும், இல்லை ரொம்ப தூரத்தில் இருக்கேன் வர முடியாது அப்படின்னா எப்போ வரணுமோ வர முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு போகணும். வியாழக்கிழமையில வந்து சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போகணும். நிச்சயம் நம்மளுக்கு கடுமையான விரதங்கள், இந்த குழந்தை பாக்கியம் இல்லை மற்றபடி எதுவாக இருந்தாலும் ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் தொடர்ந்து வரணும். 9 வாரம்னா 9 வாரம் வந்தால் தான் நம்மளுக்குடைய பிரச்சனை. அப்போ நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கணும். சுவாமிகிட்ட நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கணும். நம்ம கோரிக்கை அத்தனையும் நடத்தி கொடுப்பார். நம்மள்கிட்ட தான் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கையாக சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சுவாமி நடத்தி கொடுப்பார். இப்போ நான் ஆர்த்தி பிரார்த்தனையை சொல்கிறேன்.
திருவிளக்கு பூஜை, குத்து விளக்கு பூஜை நடக்க இருக்குது. அதுக்கு ஜாமான்களை நீங்கள் வாங்கிட்டு வந்துட வேண்டியது. நீங்களே அதுக்கு தேவையான ஜாமான்கள் இப்போ எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு எல்லா ஜாமான்களும் நீங்களே வாங்கிட்டு வந்துட வேண்டியது. நீங்கள் பேரை கொடுத்து ஒரு 25 ரூபா பணத்தை கட்டி அந்த பேரை கொடுத்துட்டு அதில் உங்கள் பேர் எல்லாத்தையும் எழுதி வச்சிட வேண்டியது. கரெக்டாக 4 மணிக்கெல்லாம் வந்துடணும். ஞாயிற்றுக்கிழமை.